ஹாய், அன்பு தானே எல்லாம் சேது நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா குகைமுருகன் கோவிலில் தாங்க இருக்கோம். குகைமுருகன் கோவில் அப்படிங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன். இது எங்கே இருக்குங்கிறத ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். புதுக்கோட்டை மாவட்டம் தச்சங்குறிச்சி அப்படிங்கிற ஊரில் தாங்க இந்த குகைமுருகன் கோயிலானது இருக்குது. தஞ்சாவூர்லேருந்து மிக அருகையில் இருக்குன்னே சொல்லலாம். தஞ்சாவூர்லேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த குகைமுருகன் கோவிலானது இருக்குங்க. கரெக்டான ஒரு லொக்கேஷன் சொல்லணும்னா தஞ்சாவூர் சாஸ்திரா பல்கலைக்கழகம், அதற்கு கொஞ்சம் ஒரு மூணு கிலோமீட்டர் பின்புறத்தில் தான் இந்த தச்சங்குறிச்சியானது இருக்குது. தஞ்சாவூர்லேருந்து மிக அருகின்னு கூட சொல்லலாம். தஞ்சாவூரில் ஒரு மலை போன்ற பகுதியில் ஒரு குன்று மேடுக்க மேடம்லாம் குமரன் சொல்லுவாங்க. அதே போல தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குன்று மேலையும் முருகனானவர் இருக்கார். அது மட்டும் இல்லாமல் இங்கே குகையும் கூட இருக்குது. ஒரு காலத்தில் குகையிலேருந்து மேலே வந்தாரா இல்லை எப்படி அந்த குகை வந்து குகை முருகன் கோவில்னு சொல்லிட்டு வந்தது அப்படிங்கிறத நம்ம உள்ளே போய் பார்ப்போம். இந்த இடம் வந்து ஒரு தனிப்பட்ட நபருக்கு சொந்தமானது அப்படிங்கிறதையும் நான் சொல்லிக்கிறேன். ஆனால் எங்கெங்க இருந்தோ மக்கள் வந்து வழிபடுறாங்க. வழிபடுறதுக்கு எந்த விதமான தடைகளும் கிடையாது. இது ஒரு பொதுவான கோவில் போலவே தான் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம அந்த கோவிலை தான் இன்னைக்கு பார்க்க வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலுக்கு ஒரு வருடத்துக்கு முன்னாடி நண்பர்களோட நம்ம வந்திருக்கோம். அந்த குகைக்குள்ளெல்லாம் கூட நம்ம போயிருக்கோம். ஆனால் இப்போல்லாம் போகலாமா இல்லை குகை எப்படி இருக்குங்கிறது நமக்கு தெரியாது. போய் பார்ப்போம் வாங்க. கிட்டத்தட்ட வீடுகளே வந்து பார்த்தீங்கன்னா இதை சுற்றி கிடையாதுங்க. அவ்வளோ ஒரு இயற்கையான சூழலில் ரொம்ப அமைதியான இடத்துல இருக்குது. இங்கே மயில்களும் குரங்குகளும் கோழிகளும் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கம் வேண்டுதலுக்கு இணையாக ஏகப்பட்ட சேவல்களை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வாங்கி நேர்த்தி கடனாக வந்து விடுறாங்க. அவ்வளோ மக்களுங்க. ஏன் புது வண்டி வாங்கினா கூட இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா வருவாங்க. அதற்கு உதாரணம் இங்கே பாருங்கள், இப்போ தான் ஒரு புது வண்டி வாங்கிட்டு ஒரு ஃபேமிலி வந்து இங்கே வணங்க வந்திருக்கிறாங்கங்க. அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு காட்டு பகுதியில் போல் இருக்கிற இடமா இருந்தால் கூட இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா முருகர் பக்தர்கள் எல்லாமே தேடி வராங்க. தஞ்சாவூர் பகுதி மக்களாக இருக்கட்டும், புதுக்கோட்டை மக்களாக இருக்கட்டும், திருச்சி மக்களாக இருக்கட்டும், இந்த கோவிலுக்கு தான் வராங்கங்கிறத சொல்லிக்கிறேன். ரொம்ப அமைதியான அழகான ஒரு சூழலில் இருக்கிற ஒரு கோவில்.
இதெல்லாம் வேண்டுதல் வச்ச சேவலோ?
ஆ
ஃபுல்லா சேவலா?
இல்லை குரங்குகள் இருந்தது, குரங்குகளை காணோம்.
ம். சேவல் அதிகமா.
ஏகப்பட்ட குரங்குகள் இருந்தது. சேவல்கள் எக்கச்சக்கம்.
ம்.
அவ்வளோ நேர்த்தி கடனுக்காக கொண்டு வந்து விடப்படுறது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குரங்குகள் தான். ஒரு தென்னை மரம் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க, கீழே தொங்கணும் பண்ணி எல்லாமே குரங்குகள் பண்ண வேலை தான். ஸோ இன்னைக்கு இல்லை, குரங்குகள் இல்லாமல் இருக்கு. நான் ஒரு வருடத்துக்கு வந்தப்ப வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு தொட்டி மாதிரி இருந்தது. அந்த தொட்டிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து குளிச்சுட்டு போனேன். ஏன்னா அந்த குகைக்குள்ளே வந்துட்டு உள்ளே போகும்போதே அவங்க அண்ணன் அண்ணா விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா அரச மரத்தடியில் அழகாக வச்சு அமைச்சிருக்கிறாங்க.
இந்த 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 மலை, இந்த செம்பாரங்கற்களால் கொண்ட இந்த மலைக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வரலாறு இருக்குது. இந்த மலையில் வந்து இங்கிருந்து சுரங்கம் வந்து தஞ்சாவூர் பெரிய கோயில் வரைக்கும் போகிறதாகவும் ரொம்ப அழுத்தம் திருத்தமாக வந்து சொல்கிறாங்க. ஆனால் இந்த இந்த மலைக்கும் இந்த கோவிலுக்கும் வரலாறுகள் பெருசாக எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இந்த கோவிலுக்கோ இந்த மலைக்கோ எழுத்துப்பூர்வமான வரலாறுகள் அவ்வளோவா இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இது எப்போ உருவாச்சு, இந்த கோவில் எப்போ உருவாச்சுங்கிறது யாருக்குமே தெரியாது. வெட்ட வெளியில் சிவலிங்கங்கள் இருந்து பார்த்துருக்கோம், மற்ற திருமணிகள் இருந்து பார்த்துருக்கோம். ஆனால் முருகன் வந்து இருக்கிறார் அப்படின்னா கண்டிப்பாக அங்கே ஒரு கோவில் இருந்து ஒரு வேளை பிற்காலத்தில் அது மறைக்கப்பட்டு திரும்பவும் எழுந்திருந்திருக்கலாம்.
அது என்ன தீபமா அங்கே இருக்குது?
இங்கே வந்து ஒரு ஒரு குரங்கு இறந்ததாகவும் அந்த குரங்குக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது பண்ணியிருப்பாங்க. அந்த தீபம் ஏற்றுற பக்கத்தில் தான், அதான் தீபம் ஏற்றுற இடம்.
ம்.
கண்டிப்பாக தைப்பூசத்துக்கு ரொம்ப பெருசாகவே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தீபத்தை வந்து ஏற்றுவாங்க. நம்ம வந்து குகைக்குள்ளே போயிட்டு அப்புறமா மேலே போவோம். ஃபுல்லாகவே இயற்கை சூழல் தாங்க. பாருங்க, இதுதான் உள்ளே போகிற குகை. மேலே எல்லாம் மேலே வந்து முருகன் இருக்காரு, கீழே வந்து மிகப்பெரிய ஒரு குகை இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ அங்கே முருகன் இருக்கிற இடம் அதுதான். ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அடியில் குகையானது இருக்குது. இந்த குகைக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நான் அப்போ வந்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாகம் வந்து வழிபடுறதாகவும் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து சிவலிங்கமானது இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிவலிங்கத்தையும் வச்சு ஒரு சின்ன கொடிமரம் போல் வச்சு அழகாக வண வணங்கிட்டு இருக்கிறாங்க. உள்ளே எந்த நிலையில் இருக்குது அப்படிங்கிறது சரி வர தெரியல, வாங்க போய் பார்ப்போம்.
பத்து
ஒரு தனியாருக்கு சொந்தமான ஒரு இடத்துல இருந்தா கூட ஒரு பொதுமக்கள் அனைவரும் வந்து வழிபடுற மாதிரி வச்சிருக்காங்க அப்படின்னா அது பெரிய விஷயம்தான்.
வவ்வால்.
செம்பரங்கள் தெரியுதுங்களா? இந்த மலை முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த கற்கள் தான் செம்புரான் கற்கள் சொல்லுவாங்க, சொறி கற்கள்னு சொல்லுவாங்க. இதுக்குள்ள தேனி இருக்கோ?
ஏய் கையை விடாதப்பா சொல்கிறேன்.
தேனி இருக்கு, நான் ஏன்டா கையை விடுறேன்?
ஆமாம்மா,
அதுல இவ்வளவு ஈ பறந்துதா? அங்க பாருங்க, உள்ள வந்து இந்த பொந்து தேனி சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த பொந்து தேனி இருக்குன்னு நினைக்கிறேங்க. பொந்து தேனி இருக்கு, பொந்துக்குள்ள பாம்பு இருக்குங்க பாருங்க.
பாம்பும் இருக்கு.
அப்ப எவ்வளவு அழகா பெரிய சட்டை, பெரிய சட்டை.
ம்
அது ஆச்சரியத்துல என்னன்னு பாத்தீங்கன்னா இங்க பாரு, அது அதுல எத்தனை சுத்தி சுத்தி கட்டி இருக்குன்னு பாரு.
ம் ஒன்று அந்த இடுக்கில் வந்து இப்படி வந்து இங்கே வந்து அந்த சைடு இருக்கு.
அதோட தலை எங்க இருக்கு பாரு. பா, அதாவது இப்படி போய் இப்படி வந்து இருக்குக்குள்ள இருக்குல கட்டி இருக்கு.
உள்ள பார்த்தே போ. வவ்வாலும் அதிகமாக இருக்கும் போது
ரொம்ப ஆமா, ரொம்ப அழகான ஒரு இது. இங்க பாருங்க, வௌவால்.
எல்லாம் வவ்வால் தான்.
வௌவாலுக்கு வந்து சொல்லவே வேணாம். ஏன்னா இது இது வந்து வௌவால்களுடைய கோட்டைன்னு கூட சொல்லலாம்.
பா
இங்க பாருங்க,
ஸ்மெல் வந்திருக்கு வரப்போ.
ம் பார்த்தீங்கன்னா தெரியும், இதெல்லாம் வந்து பொந்துகள். இதுக்குள்ளெல்லாம் என்ன இருக்குது அப்படிங்கிறதே தெரியாது இது வரைக்கும். உள்ளே வந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமான் சொன்ன பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கொடி மரம் மாதிரி வச்சு மேலே அழகான ஒரு விளக்கு எரியிற மாதிரியே வச்சுருந்துருக்குறாங்க. ஆனால் இவ்வளோ வவால்கள் வந்து பயப்படாமலே இவ்வளோ பக்கத்தில் நிற்கிதுன்னா ஆச்சரியமாக இருக்குங்க.
ம்.
இது பாருங்க,
கையில வந்து உட்காரும் போல இருக்கு.
இந்த கையில் வந்து உட்காரும் போல, கிளி பறவை உட்கார்ற மாதிரி கையில் வந்து உட்காரும் போல சிவபெருமான் இருக்காரு.
ம்.
மிகப்பெரிய பொந்துகளுங்க. அதுவும் இவ்வளோ வவால்களை பார்க்க ஆச்சரியமா இருக்குது. ஆனால் ஆட்கள் இங்கே வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த வவால்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா போன மாதிரி என்றைக்குமே தெரியலங்க. வவால்கள் இருக்கிறது ஆச்சரியம் கிடையாது, ஆனால் இந்த அளவுக்கு இருக்கிறது ஆச்சரியம்தான். இங்கே பாருங்க, பாறையில் ஈரம் இருக்கு.
இல்லை, இவ்வளோ பக்கத்தில் நானே இப்போ தான் பார்க்குறேன்.
இப்போ தெரியுங்களா, இதுக்குள்ளெல்லாம் வந்து நான் ஒரு ஒரு காலத்தில் ஒரு வருடத்துக்கு முன்னாடி நண்பர்களோட வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளெல்லாம் நான் போயிருக்கேன்.
அதுக்குள்ளேயா?
ஆ இதுக்குள்ளே போயிருக்கேன். இதுக்குள்ளே எப்படின்னா கடைசி வரைக்கும் போயிருக்கேன். ஏன்னா அப்போ கொஞ்சம் இது அந்த காணொலி கூட இருக்கும்.
உள்ளேயும் ஃபுல்லாக எப்படி நேராக போகுமா இல்லை நின்று நின்றுமா பாதை?
இல்லை, இது எப்படி போகும்னா இங்கே எப்படி ஒரு இதாக இருக்குதோ அது மாதிரி உள்ளே போய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாலஞ்சு பிரிவாக பிரியும்.
ம். ஓ அப்பா,
எனக்கே அப்போ தோணுது, அப்போ எப்படிடா உள்ளே போனேன் அப்படின்ட்டு.
அவ்வளோ இருட்டாக இருக்கு உள்ள.
ஆ அவ்வளோ இருட்டாக இருக்கு உள்ள. ஒரு மாதிரி உள்ளே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டேனியல் பிரதரோட உள்ளே போயிட்டு வரும்போது அவர் கூட உள்ளே வழி தவறுற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து இடுக்காக இருக்கும். லைட் இல்லாமல் உள்ளே வந்து போக முடியாது.
ஆனால் எல்லா இடுக்குகளையும் இந்த பற்றி காசு அதிகமாக வச்சுட்டு போயிருக்காங்க இந்த இடத்துக்குலாம்.
இல்லை, அதுதான் இடுக்கல்ல காசு வச்சுருக்குறாங்க. அதுவே ஒரு ஆச்சரியமாக இருக்குது.
ம்.
ஒவ்வொரு இடுக்குலையும் ஒவ்வொரு காசு வச்சுருக்குறாங்க.
இங்கே அவ்வளோ காசு, இங்கே ஃபுல்லாகவே காசு.
அதான் இடுக்கல்களில் வச்சுருக்குறாங்க. வேண்டுதலுக்கு நேர்த்தியாக வந்து இந்த மாதிரி வைப்பாங்க.
ம்.
ஆனால் இந்த கல்லில் வந்து பார்த்திங்கன்னா இன்னைய வரைக்கும் எந்த விதமான சேதாரமோ எந்த விதமான ஒரு அசம்பாவிதமோ இதில் நடந்ததே கிடையாதுங்க. அவ்வளோ ஒரு தனித்துவமான ஒரு இடமா வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் இருக்குது. ஆனால் பாம்புகள் இருக்குது, அதில் எந்த விதமான ஒரு அச்சம் இல்லை. உங்களுக்கே தெரியும் அந்த சட்டையை பார்த்தாலே. ஸோ இதே போல் ஒரு முறை வந்தப்போ நாகம் வந்து சிவனை பார்த்து அமைதியாக நின்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு வருடத்துக்கு முன்னாடி வந்தப்போ இங்கே உள்ள அர்ச்சகர் சொன்னார். இப்போ என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து டெய்லி பூஜைகள் செய்ய ஆட்கள் வந்து தேவைன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோவையும் ஷேர் பண்ணால் சரி, இல்லை யாருக்காவது தகவல் கொடுத்தாலும் சரி, இந்த இடத்துக்கு வழிபடுற டெய்லி வழிபாட்டுக்கு வழிபாடு பண்ணுற மாதிரி இங்கே வந்து குருக்கள் தேவைன்னு சொல்லிட்டு இந்த இடத்தோட உரிமையாளர் கேட்டிருக்காங்க. இந்த ஊரை சார்ந்தவங்களும் கேட்டிருக்கிறாங்க. அதனால் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யார் இருந்தாலும் சொல்லுங்கள். ஈரம் எப்படி வருது?
இருக்கு.
ஆ இங்கே பாரு, ஈரம் இல்லை அது.
அது வௌவாலோட இதுவா?
இல்லை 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 இங்கெல்லாம் வவால் இல்லை. இது என்ன ஈரம் மாதிரியே இருக்குது.
பார்க்க அப்படிதான் இருக்கு. ஆனா ஈரம் இல்லையா?
ஆனால் ஈரம் ஈரம் இல்லையே.
ஆமா, சொர சொரன்னு தான் இருக்கு.
ஆனால் இங்கே பாரு, என்ன மாதிரி இருக்கு. என்ன உட்காந்துருக்குன்னு தெரியல.
ஏப்பா இது காதுகிட்ட உன் காதுகிட்ட உட்காந்துருக்குது.
இல்லை இல்லை வவால் தான், வவால் தான், ரொம்ப குட்டி வவால்.
வௌவால் தான், வௌவால் தான். அது சின்ன சின்னதா இருக்கு பாரு.
இந்த வவால்கள்லாம் அப்புறப்படுத்தினாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா சிவலிங்கத்து மேலே இது இருக்கு. சிவலிங்கத்து மேலே எதுவும் வவாலோட எச்சங்கள் இருக்கா?
பார்ப்போம்.
இல்லையே, ஆச்சரியமா இருக்கு.
ம், மேலே எதுவுமே இல்லை. ம்
சிவலிங்கத்தோடைய அந்த மேல் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, கீழே எவ்வளோ இது இருக்கு பாருங்க. இதில் கூட இருக்கு பாருங்க.
ம் அடிபீடத்தில்
ஆனால் சிவலிங்கத்தோடைய மேலே வந்து அந்த பூக்கள்லையும் ஒன்றில் கூட அந்த வவாலுடைய எச்சல்ல சிவலிங்கத்துக்கு மேலேயும் எந்த வவாலும் உட்காரல, சுற்றி உட்காந்துருக்கு
வௌவால் இருக்கு. இந்த சைடு சைடு தான் இருக்கு. ம், மேலெல்லாம் ஃப்ரீயாக தான் இருக்கு.
வவால்.
நெடி ஏறுது.
இல்லை, ரொம்ப மோசமான ஒரு சொல்ல வவால் சும்மா கொஞ்சம் ஒன்று. இங்கெல்லாம் வந்தீங்கன்னா மாஸ்க் போட்டுக்குங்க. நீ ஏன்டா போடலன்னு என்னை கேட்காதீங்க. ரொம்ப அப்பப்போ அப்பா எங்கே மங்கிலாம் காணேன்னு பார்த்தேன். மங்கி பார்த்தீங்கன்னா வந்துருச்சு.
இந்த உட்காந்துருக்கு.
அங்கே பிஸ்கெட் போட்டுக்கிட்டு இருக்காங்க பாருங்க.
ஓகே.
இந்த முருகன் கோயிலுக்கு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வரும்போது கையில் பழங்களோட வாங்க. ஏன்னா உங்களுக்காக இங்கே வந்து நிறையா குரங்குகளும் சேவல்களும் வந்து பார்த்திங்கன்னா காத்திருக்கு. சேவல்களுக்கு நீங்கள் எதுவும் இந்த பயிர் வகைகள் வாங்கிட்டு வந்தாலும் சரிதான். சொன்ன இல்லைங்களா, இப்போ தினந்தோறும் வழிபாட்டுக்கு வழிபடுறதுக்கு ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இங்கே பூஜை செய்கிறதுக்கு ஆட்கள் இல்லை, இப்போதைக்கு ஆட்கள் வேணும்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறாங்க. நம்பரையும் நான் கொடுக்குறேன். கண்டிப்பாக யாராவது பார்த்தீங்கன்னா யாரையாவது சொல்லுங்கள். அதுவும் ஒரு முருகன் கோவிலுக்கு வந்து பூஜை பண்ண ஆள் இல்லைன்னா கண்டிப்பாக வளமாய் வாழ்வாய். உள்ளே வந்தீங்க அப்படின்னா கோவிலுக்கு வந்தோன்னே மூன்று கேட்டு இருக்கும். அதில் ஒரு கேட்டு திறந்து வந்ததுக்கப்புறம் இந்த கேட் இருக்கும். இந்த கேட்டுக்கு அப்புறம் தான் சாமி இருக்கிற கருவறையே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். யாம் இருக்க பயமேன்னு சொல்லிட்டு முருகரோட படம் போட்டு அவ்வளோ அழகாக வந்து பார்த்தீங்கன்னா முருகர் இருக்காரு. இந்த சிலை எப்போ வந்தது, எப்படி வந்தது, இது வந்து சோழர் காலத்திலிருந்து வணங்கப்பட்டதா அப்படின்லாம் சொல்லிட்டு நிறையா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் எழுத்துப்பூர்வமான இது வந்து இல்லை அப்படிங்கிறதையும் சொன்னாங்க. ஆனால் ரொம்பவும் பழமையானது. இடத்தோட உரிமையாளர்களுக்கே தெரியாது இது எப்படி வந்தது அப்படின்ட்டு. ஆனால் இந்த சாமியோட பேர் குகைமுருகன் கோவில் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிருக்கிறாங்க. நிறையா குரங்குகள் வந்துருச்சு.
ம். பயப்படுது குழந்தைங்க.
இந்த இந்த கோவில் மணி இருக்குது பார்த்தீங்களா? இந்த கோவில் மணியில் ஒரு சிறப்பு இருக்குது. இந்த கோவில் மணின்னு இல்லை, எல்லா கோவில் மணிலையும் ஒரு சிறப்பு இருக்குது. நம்ம வேண்டிக்கிட்டு ஒரு அடி இப்படி அடிப்போம். ஆனால் இந்த சவுண்டு வந்து பல பேர் மனசில் இங்கே உட்காந்து ஏதாவது அமைதியாக ஏதாவது நினச்சிக்கிட்டு இருந்திருப்பாங்க. இந்த ஒலி ஓசை வந்து அவங்க நினச்சதை நடக்கிற மாதிரியான ஒரு அமைப்பை தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மணி ஓசை கொடுக்கும். இந்த கோவில் வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷெட்டால் தான் அமைக்கப்பட்டிருக்கு. ஆனால் இந்த கோவில் வந்து முன்னாடி இந்த செம்பாரங்கற்களால் வந்து இருந்ததாக வந்து இந்த கோவிலோட கற்கள் வந்து பின்புறத்தில் இருக்குது.
இது என்ன போகக்கூடாதுன்னு கட்டி வச்சிருக்காங்களா?
இல்லை இல்லை, பாருங்க, இந்த இந்த கல்லெல்லாம் தெரியுதுங்களா? கட்டுமானங்கள்.
ம்.
இந்த கருவறைக்கு பின்பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவில் கட்டுமானம் முன்னாடி இருந்த செம்பாரங்கற்களுடைய அஸ்திவாரம் தெரியுது பாருங்க. இங்க பாருங்க, செங்கல், பழைய காலத்து செங்கல், செம்பாரங்கள். அதாவது இந்த மலையில இருந்த கல்லையே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவில் கட்டுறதுக்கு பயன்படுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆரம்ப காலகட்டத்தில் இங்கே ஏதோ கட்டட அமைப்பு இருந்திருக்கலாம். உள்ளேயும் போகுது,
பாதை மாதிரி நேராக போயிட்டே இருக்கும்.
உள்ள போகலாமா?
பார்த்து போ.
செப்பல் போட்டு இல்லை, பார்த்து வா.
முள்ளு தான் அதிகமாக இருக்கும்.
இந்த குகை வந்து கிட்டத்தட்ட இவ்வளோ தூரம் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கிட்டத்தட்ட அதுலேருந்து ஒரு நூறு மீட்டர் வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குகைகள் ரொம்ப குறுகிய நிலையில் வந்து போகும், கீழே அடியில்.
ஓ, அங்கேருந்து இது வரையும் கனெக்ட் ஆகி அதான் போ அந்த பாதை.
ஆ கனெக்டாகி அடியில் போகும்.
ஓகே ஓகே, பார்த்து போ, முள் ரொம்ப இருக்குது.
இல்லை, இந்த இடத்துல கருங்கல் வர மேலே
பார்த்து.
கருங்கல் தெரியல, இந்த இந்த மலை மீது கூட நிறையா இருந்திருக்கலாம். ஏன்னா அவ்வளோ செம்பாரங்கற்கள் வந்து வெட்டப்பட்டு வெட்டப்பட்டு கட்டடங்கள் எல்லாம் அங்கே இருந்திருக்கு. எப்படி செங்கற்களை வச்சுட்டு அந்த காலத்தில் சுடுமண் வச்சு கட்டினாங்களோ கட்டடங்கள், அதே போல் தான் வந்து பார்த்திங்கன்னா செம்பாரங்கற்களையும் செம்புறாங்கற்களையும் ஒரு ஒரு கேக்கு போல் வந்து பார்த்திங்கன்னா வெட்டி செய்வாங்க. இந்த கோவிலில் ரொம்ப சிறப்பான பூஜைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. அழகான கட்டட அமைப்புகள் இருந்தால் கூட இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு தகரத்திலான ஒரு செட் அமைப்பில் தான் சாமி இருக்கார்.
அதனால் என்னால் நம்பவே முடியல இது வரையும் அந்த பாதை வருதுங்கிறத.
ஆ இது வரைக்கும் அந்த குகை வரும். இப்போ நம்ம மேலே நிற்கிறோம் இல்லையா, அந்த மரத்துக்கிட்ட இருக்கு அந்த குகை வாசல்.
ம். ஆமாம்,
அங்கேருந்து இது வரைக்கும் அடியில் வந்து பயணிக்கும்.
நான் பார்க்கணுமே, நான் பார்க்கணுமே, பார்த்துருவோமே.
இது மாதிரி பா பார்க்கணுமா,
நீ சொல்லணும்னா எனக்கு டக்குன்னு தோணலை, ஆனால் இப்போ தோணுது எனக்கு பார்க்கணுன்னு. பார்த்துடலாமா?
பார்த்துடலாமான்னு கேட்குறியா?
பார்த்துடலாமான்னு தான் கேட்குறேன். பார்த்துருவோம் வா.
ஒரு முறை அது உள்ளே போயிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அது எப்படின்னா உள்ளே போயிட்டு ஆக்சிஜனே இருக்காது
ரொம்ப தூரம் இல்லை, வா பார்த்துக்கலாம். லைட்டாக தானே சொல்கிறேன்,
ரைட்டா.
போய் தான் பார்ப்போம் வா எப்படி இருக்குன்னு.
ஆனால் நம்ம இது வரைக்கும் வரலாம்.
இங்கே வரையும்
ஆ இது வரைக்கும் உள்ளே வரலாம்.
குரங்கு அதிகமாக வந்துருச்சு பாரு.
ம் குரங்கு அதிகமாக வந்துடும்.
ம் ம்
குகைக்குள்ளே ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா எனக்கும் உள்ளே போகலான் தான் இருந்தது. ஆனால் நம்ம நினைக்கிற மாதிரி உள்ளே இருக்காது.
இல்லை எப்படி இருக்குன்னு பார்க்கறது தான் ஒரு எக்ஸைட்மெண்ட்டு தான். ம்.
உள்ளே இந்த கோவிலுக்கு யார் வந்தாலும் கோவிலோடையே போயிடுவாங்க, குகைக்குள்ளே யாரும் போக மாட்டாங்க. அப்படி போனாலும் இந்த படிக்கட்டுகள் இருக்கிற வரைக்கும் தான் போவாங்க.
ஏய் என்னாச்சு?
குரங்கு இருக்காது.
குரங்குக்கும் நாய்க்குமா?
இதுக்குள்ளே தான் நம்ம வந்து போக போகிறோம். கேமராமேன் கேட்டதுனால நிறைய ஹோல்ஸ் இருந்ததை வந்து இந்த மாதிரி மூடி இருக்காங்க.
இது என்ன இது போட்டு அடைச்சிருக்காங்களோ?
ம் பார்த்துக்க, வாசல்லே ஒன்று பாம்பு தோல் வர இருக்குது. நீ உள்ளே போனால் என்ன இருக்குங்கிறத பார்த்துக்க. விட்டுட்டு கிட்டுட்டு ஓடிடாத.
சரி தான் நீ இருக்கில்ல, வா பார்த்துக்கலாம்.
ஓகே, எதுக்குள்ளே போகலாம்?
நீ போன சைடே போ, நான் ரிஸ்க் எடுக்க விரும்பல. நீ எங்கே போனியோ?
ஓகேவா? இதெல்லாம் நான் போனது கிடையாது. இதெல்லாம் வந்து ஒரு ஒரு இதோட நின்றும் சரியா?
ம் ஓகே ஓகே
நான் சொல்கிறது இதுக்குள்ளே தான் நம்ம வந்து போக போகிறோம். ஏன்னா இதுக்குள்ளே போய் தான் பல வழிகள் வந்து பிரியும்.
சரி ஓகே.
இது எப்படி இருக்குன்னா, முதல்ல போகிறப்ப குனிஞ்சிக்கிட்டே போகிற மாதிரி இருக்கும், நின்றுக்கிட்டு, அப்புறம் கீழே குனிஞ்சிக்கிட்டு, அப்புறம் உட்காந்துட்டு படுத்துக்கிட்டு போகிற மாதிரி.
ம் படுத்துக்கிட்டு போகணுமா? என்ன சொல்கிற? சரி வா வா, வந்தாச்சு, போயிடலாம் வா.
ஓகே,
ஓகே.
ஏய் பார்த்து.
போகிறதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிக்கிறேன், தயவு செஞ்சு இந்த மாதிரி குகைகளை பார்த்தாலோ சுரங்கங்களை பார்த்தாலோ உள்ளே போகாதீங்க. ஏன்னா எந்த விதமான அனுபவங்களும் இல்லாமல் நீங்கள் உள்ளே போகும்போது ஏதாவது விபரீதங்கள் நடக்க வாய்ப்புகள் இருக்குது. அதனால் போகாதீங்க. இது எவ்வளோ இருட்டாக இருக்குது பாருங்கள், இதுக்குள்ளே என்ன இருக்குன்னே தெரியாது. ஆனால் போகிறோம், ஏன்னா சிவன் இங்கே இருக்கார், ஒரு நம்பிக்கை தான்.
எப்பா
இன்னும் உள்ளே வரும்போது அப்பான்ட்டு வரேன்.
ஏய் வவ்வால் அதிகமாக இருக்குடா உள்ள, வெளில பார்க்குறத விட உள்ளுக்கு ரொம்ப அதிகம்.
அதான் குனிஞ்சிக்கிட்டே போகிறோமா
ஆமாம்.
கீழே, அது மாதிரி கீழே பூச்சிகளை பாரு,
ஏய் என்ன இவ்வளோ இருட்டாக இருக்குது? இது கூட செல்லு இரு, ஃப்ளாஷ் ஆன் பண்ணிக்கிறேன்.
இங்கே பாரு கீழே எவ்வளோ பூச்சிகள் இலையுது பார்த்தியா?
ஆமாம்.
இது மேலே தான் நம்ம நடந்து போயிட்டுருக்கோம்.
எப்பா
அது மாதிரி மேலே சுற்றி பற்றி பார்த்துக்கு எதுக்குள்ளே என்ன இருக்குன்னே தெரியாது.
எப்பா டேய் என்னடா கடிச்சிச்சு? ஒரு நிமிஷம் இங்க சீரியஸாக ஒரு நிமிஷம்.
என்ன அது?
இந்த எறும்பு எறும்பு கடிச்சிச்சா?
சரி சரி, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
எறும்பு இதை கடிச்சிருச்சோன்னா இரு இரு ஒரு பதட்டம் தானே.
இது வந்து சாமி இருந்த குகை, சாமி இருக்கிற குகை.
ஏ ஒரு நிமிஷம். ஆ ஓகே.
இது வந்து பயப்படுறதுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லைடா. இது வந்து சாமி இருந்த குகை, சாமி இருக்கிற குகை.
ம் ஓகே. பார்த்து பார்த்து.
நின்றுக்கிட்டே வந்தோமா, குனிஞ்சிட்டு வந்தோமா, இப்போ உட்காந்துட்டு போகிறோமா பாருங்க.
ஆமாம் ஆமாம்.
எந்த தெரியுதா?
ஓரளவு இருட்டாக இருக்கு ரொம்ப.
இல்லை ஏதோ போகிற மாதிரி இருக்கே.
ஏ என்ன சொல்கிற?
இல்லை இல்லை, அப்படியே அமைதியாக பாரு, சத்தம் போடாத. கடைசியில் இல்லை இல்லை ஏதோ ஒரு அசையில் அப்படியே தான் இருக்குது.
இல்லை இதுதான் வவ்வால் தான் நினைக்கிறேன்.
நான் அது வரைக்கும் போயிட்டேன் உள்ள.
என்ன சொல்கிற?
ஆமாம்,
இப்போ அது வரையும் போகணுமா?
ஏன்னா கேட்டுட்டு இப்படி சொன்னால் என்ன அர்த்தம்?
ஏ நான் உள்ளே கேட்குறப்ப ஒரு மாதிரி இருந்துச்சு. உள்ள எப்பா
போன வாட்டி அதெல்லாம் அப்பா தெரியுதா?
இது என்ன ரோட்டு உள்ளே போய் இது நல்ல நிறைய போயிட்டே இருக்கு அங்கிட்டும் இங்கிட்டும்.
இந்த வழி தெரியுதா? இந்த வழி இப்போ மண் அடைச்சிருக்கு. இப்போ இது உள்ள போன வாட்டி என்ன பண்ணிட்டோம், கீழே போகும்போது இடிச்சுக்கிட்டேன். தெரியுதா உனக்கு தெளிவா
எனக்கு நல்லா தெரியுது, ஆனால் இதில் ரொம்ப இருட்டாக இருக்குது. ஒரு நிமிஷம். ஆ தெரியுது தெரியுது. இங்கிட்ட ஒரு பாதை, அங்கிட்டு அந்த சைடு நேராக ஒரு பாதை.
தெரியுதா? ஏதோ இருந்திருக்கும் போல. அதனால உள்ளெல்லாம் வந்து வரைக்கும் பார்த்தீங்கன்னா விளக்கெல்லாம் கிடக்கும்.
என்ன படுத்துட்ட?
ம் இல்லை, அடுத்து நீ படுத்துக்கிட்டு தான் உள்ளே போகணும். உனக்கு ஓகே என்ன சொல்லு போகலாம்.
ஆமாம், இடமே இல்லை. சரி
இல்லை பயங்கரமாக இருக்கும் இடம், உள்ள ரொம்ப பயங்கரமாக இருக்கும். தெரியுதா?
தெரியுது தெரியுது.
அது உள்ள அது உள்ள வரைக்கும் போயிருக்கு. அது உள்ளே போனால் ஒரு மூணு பிரிவாக பிரியும்.
அங்கேருந்து திருப்பி தெரியுது.
ஆ அங்கேருந்து பிரியும்.
இப்போ நம்ம கிட்டத்தட்ட நீ காமிச்ச கை காட்டு நடத்திட்டு இப்போ நம்ம நிற்கிறோம் கரெக்டா?
ஆ உடஞ்சிருக்கு. ஆமாம், இல்லை கை காட்டின இடம் இன்னும் தள்ளி இருக்கு.
ஓ ஓகே.
இப்படி தான் போகணும். மிலிட்ரி ட்ரைனிங்கில் ஆர்மி ட்ரைனிங்கில் போவாங்களே இப்படி படுத்துக்கிட்டு, அந்த மாதிரி தான் போக முடியும். ஆனால் இப்போ போகணும் அப்படின்னா
ஏப்பா வவ்வால் ஏன் மூஞ்சி மூஞ்சி வந்துட்டு போகுது இப்போ
இல்லை, போன வாட்டிலாம் வந்து இதில் ஏற்கனவே ரெண்டு மூணு முறை போயிருக்கேன் இதுக்குள்ளே. அதனால் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஆனால் நான் வந்து இப்போ ஒரு வருடம் ஆகிடுச்சு உள்ளே வந்து.
நிறைய, அதனால தான் குஞ்சு போச்சிருச்சு போல வவ்வால்.
கொஞ்சம் பொறிச்சு வாழ் வச்சிருக்கு. அதுக்குள்ளே போனால் டேஞ்சர், ரொம்ப டேஞ்சர்.
ஆஹ வேணாம் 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 வேணாம்.
ஏன்னா மேலே பாறை விரிசல் விட்டுருக்கு.
இல்லை இல்லை, பார்வல்ஸ்ன்றதோட அங்கே என்ன இருக்குன்னு தெரியாது.
இல்லை உனக்கே எப்படி வெறுத்துருச்சு?
ஏ என்னடா இது,
எனக்கு ஏதோ குளிச்சுட்டு சோப்பு போடுறேன், சோப்பு இருந்தால் குளிச்சிடுன்ற மாதிரி வந்தேன்.
ஏன் அப்படி வேர்த்துருச்சு உனக்கு?
ஏ ஏதோ இருக்குன்றதா ஒன்றும் தெரிலல்ல, வந்துருன்றதான் டக்கு குப்புன்னு வேர்த்துருச்சு எனக்கு. சரி
குகை தான். அந்த ஒரு காலத்தில் எல்லாரும் போயிட்டு வந்திருப்பாங்க. இல்லை, இது கண்டிப்பாக உருவாக்குன ஒரு குகை தான் இது. போ வெளில போ,
நீ வந்துரு, வேணாம், நான் தெரியாதனமா கேட்டேன். பார்த்து வா.
பார்த்து பார்த்து பார்த்து
எப்பா வந்துட்டேன்.
பார்த்து பார்த்து பின்னாடி பார்த்து.
எப்பா
நான் அவர் இருக்கிற இதில் தான் போனேன்.
எப்படி இந்த குகைக்குள்ளெல்லாம் போகிறாங்களே தெரிய மாட்டேங்குது.
இல்லை, இது இது நல்லா ப்ரிப்பேராக வந்தால் நல்லா போகலாம். நல்லா லைட்டு இந்த மாதிரி வரணும். இன்னும் போவோம். இன்னும் உள்ள ஒரு ஒரு ஐம்பது அடி அறுபது அறுபது அடிக்கு மேலே நான் உள்ளே போயிருக்கேன். அதுக்குள்ளே ரொம்ப பயங்கரமாக இருக்குல்ல.
ரொம்பவே
இந்த காணொலி முழுக்க முழுக்க எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலுக்கு நான் வந்து அனுபவத்தையும் உங்களுக்கு காட்டினேன். இப்படி ஒரு முருகர் கோயில் இங்கே இருக்குங்கிறதையும் உங்களுக்கு நான் சொன்னேன். நம்ம தஞ்சாவூருக்கு மிக அருகிலேயே ஒரு செம்பாராங்கர்களால் ஆன ஒரு குன்று இருக்குது. அந்த குன்று மேலே ஒரு முருகர் இருக்காருங்கிறதையும் நான் உங்களுக்கு சொன்னேன். ரொம்ப அழகாக இருக்குல்ல. இதை சாத்திடுவோம்.
அதிகமாக. ம்
இந்த காணொலி முக்கியமாக போடப்பட்டது எதுக்கு அப்படின்னா, நீங்கள் வந்தீங்க அப்படின்னா இதை மட்டும் திறந்து பார்த்துட்டு திரும்ப சாத்திருங்க. இந்த காணொலி எதுக்கு முழுக்க போடப்பட்டது அப்படின்னா, இந்த கோவிலுக்கு ஒரு நல்ல அர்ச்சகர் வேணுங்க. இங்கேருந்து பக்கத்துல இருந்து தினந்தோறும் வந்து பூஜை செஞ்சாலும் சரி, இல்லை இருந்து பண்ணுற மாதிரி இருந்தாலும் சரி, என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ அழகான இயற்கை சூழலில் இருக்கிற ஒரு முருகன் கோவில் வந்து தினந்தோறும் வழிபாடுகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் இங்கேயே இருந்து இதற்குன்னு ஒரு அர்ச்சகர் இருந்தாங்க அப்படின்னா எல்லா நேரங்கள்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ப பக்தர்கள் வந்து இங்கே வர ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு ரொம்ப ஏதுவாக இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்ச ஆட்களுக்கு இந்த காணொலியை ஷேர் பண்ணுங்கள். அது மூலிமா இந்த கோவிலுக்கு விளக்கேற்ற ஒரு அர்ச்சகர் வர்றது வர வரட்டும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். ரொம்பவே மகிழ்ச்சி. திரும்பவும் இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டை மாவட்டம் தச்சங்குறிச்சி, தஞ்சாவூர்லேருந்து மிக அருகில் உள்ள சாஸ்திரா பல்கலைக்கழகத்துக்கு அப்படியே பின்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தச்சங்குறிச்சி ஆனது இருக்குது. யார் கேட்டாலும் இந்த பகுதியில் வந்து கேட்டிங்கன்னா இந்த கோவில் தெரியாத ஆளே இருக்க மாட்டாங்க. ரொம்ப அழகான ஒரு கோவில். இங்கே வரும்போது கண்டிப்பாக இந்த குரங்குங்களுக்கு பழமோ பிஸ்கெட்டோ கண்டிப்பாக வாங்கிட்டு வாங்கங்கிறத சொல்லிக்கிறேன். நன்றி.